Welcome to Mahi Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிராமத்து ஸ்டைலில் ஒரு கீரை குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? ஒரு சின்ன தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளி போதும். பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் சின்ன வெங்காயம், அஞ்சுலேருந்து ஆறு பல்லு வரைக்கும் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு கப் துவரம்பருப்பு, எண்ணெய் தேவையான அளவுக்கு, கடுகு ஒரு டீஸ்பூன், முருங்கைக்கீரை, உப்பு தேவையான அளவுக்கு, சாம்பார் பொடி தேவையான அளவுக்கு. சாம்பார் பொடி உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கழுவி வச்சுருக்க துவரம்பருப்பில் தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் அடுப்புன்றதால, நான் விறகடுப்பில் சமைக்கிறதால கொஞ்சம் நிறைய தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதே குக்கரில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு கப் பருப்புக்கு ரெண்டு கப் தண்ணியை ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. அது கூடவே தக்காளியவும் பூண்டையும் போட்டுருங்க. போட்டுட்டு எடு எடுக்கிறப்போ கடைஞ்சிக்கலாம். பருப்பு வெந்துட்டு இருக்கிறப்போ தக்காளியையும் பூண்டையும் அதில் ஆட் பண்ணிடலாம். அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்துடலாம். கூடவே பூண்டு பல்லையும் இது கூட சேர்த்துடலாம். அப்பப்போ பருப்பை கலரி விட்டுக்கோங்க கரண்டி வச்சு. இங்கே பருப்பு கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சோம்பையும் வெங்காயத்தையும் அம்மியில் அரைச்சிக்கலாம். நான் இங்கே அம்மி இருக்கிறதால அம்மியில் அரைச்சிக்கிறேன். நீங்கள் வேணும்னா மிக்சியில் கூட ஓட்டிக்கலாம். சோம்பை நல்லா நைஸாக அரைச்சிருங்க. வெங்காயத்தை மட்டும் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. சோம்பு தேவையான அளவுக்கு அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு மஞ்சள் இருந்தால் போதும், எடுத்துக்கலாம் நம்ம. பருப்பு கொதிச்சு வந்ததும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும்.
அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. காரம் வேணும்னா ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. நான் விறகடுப்பில் செய்கிறதால இப்படி செஞ்சிட்ருக்கேன். இதே நீங்கள் குக்கரில் செய்கிறீங்க அப்படின்னா பருப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி, தக்காளி, பூண்டு பல் இதை போட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டு எடுத்து கடைஞ்சிட்டு தே திரும்ப தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இப்போது பருப்பு நல்லா வெந்துருச்சு. தண்ணியை இருத்துட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். தண்ணியை இருத்துட்டு பருப்பை கடைஞ்சிக்கலாம். ஆல்ரெடி நல்லா வெந்துருச்சு, நம்ம லேசாக கடைஞ்சா போதும். இப்போது பருப்பை கடைஞ்சி வச்சாச்சு. அதே பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், சோம்பு இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். கீரை குழம்புக்கு எப்பயுமே கருவேப்பிலை போட்டு தாளிக்காதீங்க, கடுகு மட்டும் போதும். கடுகு உளுந்தம் பருப்பு மட்டும் போட்டு தாளிச்சா போதும். நம்ம கடைஞ்சி வச்சிருக்க பருப்பு தண்ணியை எடுத்து இதில் சேர்த்துடலாம். பருப்பு தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சு. முருங்கைக்கீரைக்கு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம இறக்கிடலாம். இப்போது கீரை குழம்பு ரெடி. எப்பயும் கீரை குழம்பு வந்துட்டு முருங்கைக்கீரைன்னா ஒரு கொதி வந்தால் போதும். ஏன்னா அந்த கலர் மாறாமல் எடுத்துடணும் கீரையை, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.